மீறி நடத்தினால் நாங்கள் கைது செய்யப்பட நேரிடும் என்று அவர்கள் எச்சரிக்கை தந்து தடை உத்தரவும் கையில் கொடுத்தார்கள். அவர்கள் மிரட்டும் தோணியில் எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்ற செய்தியும் கூறினார்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், இந்த கூட்டத்தின் வாயிலாக கூட்டம் ஏன் தடைபடுகிறது, எதற்காக ரத்து செய்கிறீர்கள் என்ற கேள்வியை உங்கள் முன்பு நாங்கள் வைக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்திய அளவில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தது இந்திய அளவில் கண்டிக்கத்தக்க ஒரு செய்தியாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஏன் உருவ பொம்மைகள் கூட எரிக்கும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன இந்திய அளவில். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தது உலக அளவில் ஒரு செய்தியாக பேசிக் கொண்டிருக்கின்ற இன்றைய தருவாயில் காவல்துறையினர்கள் திட்டமிட்டு நமது தேசம் கட்சி நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ரத்து செய்வதாக கூறுகிறார்கள். அதனால் நாங்கள் இந்த கூட்டத்தை ரத்து செய்ததை, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ரத்து செய்ததை இந்த கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். மீண்டும் எஸ்பி அவர்களிடமும் மேலதிகாரிகளிடமும் நீதித்துறையிலும் நாங்கள் அனுமதி பெற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். தோழமை இயக்கங்களோடு ஒருங்கிணைந்து இந்த மாபெரும் கண்டன ஆட்டம் வெகு விரைவில் நடக்கும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக அவர்களுடைய பங்களிப்பை வெகு பெரிய அளவில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பங்களிப்பு கொடுத்திருக்கின்ற தோழமை இயக்கங்கள் அனைவருக்கும் நமது தேசம் கட்சியின் சார்பாக இந்த வேளையில் நன்றி கலந்த, ஜெய்பீம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.